Liberty தமிழர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் பத்திரிகையாளர் திரு கார்த்திகேயன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
இந்திய அலையன்ஸில் சீட் ஷேரிங் பிரச்சனை இருக்குது, அங்களுக்கு தலைவர்களுக்குள்ள ஒரு ஒரு உடன்பாடு இல்லை அப்படின்ற பிரச்சனைகள் போயிட்டு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல, இன்னொரு பக்கம் தமிழ்நாட்டில் தமிழ்நாட்டில் வந்து சனாதன கருத்துக்கள் வந்து அதிகமாக பேசப்படுகிறத பார்க்க முடியுது. குறிப்பாக rajbhavan ஒரு அரசு திருவள்ளுவர் சிலை இல்லை திருவள்ளுவர் உருவம் வந்து எப்படி இருக்கணும்னு அரசே வந்து நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிற பொழுது, ஒரு அரசு சார்பில் இயங்கக்கூடிய ஆளுநர் அவர் வந்து காவி உடையில திருவள்ளுவர் இருக்கிற மாதிரி அவர் ஒரு ஃபோட்டோவை போட்டு சனாதன துறவின்னு அவர் அவர் சொல்றாரு. ஒரு பக்கம் nirmala sitharaman வந்து ஜல்லிக்கட்டை ஒரு ஒரு சனாதன திருநாள்னு அவங்க சொல்றாங்க. இப்போ இதையெல்லாம் எப்படி எடுத்துக்கிறது? சனாதன கருத்தியில திரும்பவும் திரும்பவும் பேசிக்கிட்டே இருக்காங்க இல்லையா?
இது இந்த ரெண்டு கருத்தையுமே annamalai அவர்கள் போட்டிருந்தாருன்னா அது அவருடைய கொள்கை, அவர் கட்சி சார்ந்தவர், அந்த கொள்கை சார்ந்தவர், அதனால் அவருக்கு அந்த உரிமை இருக்குது. யாருனாலும் கருத்து போடலாம். இந்த கருத்து போடுறத உரிமை இல்லைன்னு சொல்லலை, அது அவங்க கருத்து போடுற உரிமை அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கு. ஆனால் annamalai ஒரு கட்சி தலைவராக இல்லை ஒரு கட்சியின் உறுப்பினராக கூட ஏதோ ஒரு பொறுப்பு வகிக்கிறார், அந்த கட்சியினுடைய சித்தாந்தம் சார்ந்த ஒரு விஷயத்தை பரப்பலாம். ஆனால் அதற்கும் ஒரு எல்லை இருக்குது. பொய்யோ பொய்யோ இல்லை வந்து புறம் பேசக்கூடாது, பொய்யை வந்து எடுத்து போடக்கூடாது. அதற்கு கூட வந்து பொது பொது வாழ்வில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு கண்ணியம்னு ஒன்று இருக்குது. ஆனால் அவர் annamalai செய்ய வேண்டிய விஷயங்களை வந்து ஆளுநர் பதவியில் வகிக்கக்கூடிய ஒரு RnRavi செய்வது தான் தவறு. அவருக்கு வந்து உண்மையிலேயே பாஜகவினுடைய ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தில் சனாதனத்தில் பெரிய நம்பிக்கையெல்லாம் இருக்கலாம். அம்மையார் nirmala sitharaman பாஜகவை சேர்ந்தவர், அந்த கட்சியில் நிதியமைச்சராக ஒன்றிய நிதியமைச்சராக இருக்கக்கூடியவர். ஆனால் நீங்கள் வகிக்கக்கூடிய பொறுப்பில் இருந்துட்டு வந்து இந்த மாதிரி கருத்துக்களை, மதம் சார்ந்த கருத்துக்களை நீங்கள் வந்து பதிவிடுவது, ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்த கருத்துக்களை வந்து பதிவிடுவது என்பது, மத சார்பின்மைக்கு எதிராக கருத்துக்களை பதிவிடுவது என்பது நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தின் மீது இருக்கக்கூடிய பதவி பிரமாண உறுதியேற்பு இருக்கு இல்லையா, அதற்கு மீறிய செயல் அது. ஆனால் என்ன பிரச்சனைன்னு இப்போ பார்த்தீங்கன்னா, வெளிப்படையாக ஒரு பிரதமரே வந்து அதை செய்கிறாரு. ayodhi யில் நடக்கக்கூடியது வந்து ராமருக்கு கோயிலா மோடிக்கான விழாவான்னு வந்து வித்தியாசம் தெரியல. அதனால தான் வந்து காங்கிரஸ் எல்லார் கட்சிகளும் இந்தியா கூட்டணியில் இருக்கக்கூடிய ஏறக்குறைய அனைத்து கட்சிகளும் வந்து அதை புறக்கணிக்கிறாங்க. சங்கராச்சாரியார்கள் நாலு பேரும் புறக்கணிக்கிறாங்க இந்தியாவில். அதாவது வந்து இந்து மதத்தினுடைய தலைமை பீடத்தில் நாலு சங்கராச்சாரியார்கள் தான். இந்த நாலு பேரும் புறக்கணிக்கிறார்கள். இது சனாதனத்திற்கு எதிரானதுன்னு சொல்றாங்க. அந்த இந்து மரபுகளுக்கு எதிரானது, முழுமை முழுமை பெறாத ஒரு கோயிலை வந்து அரசியல் காரணத்திற்காக இப்பொழுது வந்து அதற்கு வந்து திறப்பு விழா செய்வதுன்றது அது மரபுகளுக்கே எதிரானது, இந்து மரபுகளுக்கு எதிரானதுன்னு வெளிப்படையாக அவங்களே பேட்டியை கொடுத்துட்டாங்க. அப்போ அதையெல்லாம் வந்து கேள்வி எழுப்ப வேண்டிய இந்த அப்போ அது குறித்த இந்த சனாதனத்தினுடைய பெருமை பேசக்கூடிய ஆளுநருக்கோ இந்த அமைச்சருக்கோ என்ன பதில் இருக்கு? பேச முடியாது. பேசினா அடுத்த நாள் பதவி போயிடும், அதுக்கப்புறம் அரசியல் வாழ்க்கையே பறி போயிடும்.
இல்லை சில பேர் கேட்குறாங்களே, மோடி மாடு மேய்க்கிறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்களே.
சரி, மாடு மேய்ச்சிட்டு இருக்கிற என்ன பிரச்சனை? வந்து நீரோ மன்னன் வந்து பிடியில் வச்சாரு, இவர் மாடு மேய்க்கிறார், அவ்வளோதான் வித்தியாசம். ஏன்னா இன்றைக்கும் பத்தி எரியுது, இன்றைக்கும் வந்து அமைதி திரும்பல மணிப்பூரில் மக்கள் வந்து சொல்லனா துயரத்துக்கு ஆளாக இருக்கிறாங்க. இங்கே இந்திய இந்தியாவினுடைய நிதி பிரச்சனைன்றது வந்து நிதி நிலைன்றது வந்து எவ்வளோ படு அகல பாதாளத்துக்கு போயிட்டு இருக்கு. இதே நிலை தொடர்ந்தால் இன்னும் சில ஆண்டுகளில் இந்தியாவோட hundred percent of the G D P வந்து டெட் ரேஷியோ ஹண்ட்ரட் பர்சன்டாக போகக்கூடும். இந்தியாவினுடைய கடன் என்பது ஏறக்குறைய அவர்களுடைய மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு இணையாக போய்விடும்ன்ற அச்சத்தை வெளிப்படுத்துகிறாங்க. இந்த அது போன்ற ஒரு சூழலை போய்த்துட்டு இருக்கோம். நாற்பத்தஞ்சு வருஷத்தில் இல்லாத அளவிற்கு வந்து வேலையின்மை இருக்குது, மக்கள்கிட்ட வேலை இல்லை. கேட்டால் முதலீடு கொண்டு வரேன், அங்கே கொண்டு வரேன், இங்கே கொண்டு வரேன்றாங்க. அப்போ வந்து இன்றைக்கி ஆனால் நிலைமையை பார்த்தா வந்து வேலை அதுக்கு அதுக்கேற்ற மக்களுக்கு வேலை உருவாக மாட்டேங்குது. நீங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது தொண்ணூறுகளில் பார்த்தீங்கன்னா ஒன் ஜிடிபியில் ஒரு பர்சன்ட் இருந்ததுன்னா ஏறக்குறைய ரெண்டு லட்சம் வேலைகள் உருவாகுமா ஒரு பர்சன்ட் ஜிடிபிக்கு. அது அப்படியே ஒரு லட்சமாக குறைந்தது. ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி பத்து காலத்தில் அது ஐம்பதாயிரம் வேலைகளை குறைந்துருச்சு. இப்போ இப்போ இந்த இன்றைய காலகட்டத்தில் அது இன்னும் குறைந்துருச்சு அப்படின்னு ஒரு பர்சன்ட் ஜிடிபி வளர்ந்தால் அது ஏ ஒரு ஐம்பதாயிரம் பேர்த்துக்கு கூட வேலை கொடுக்கறது இல்லை இன்னைக்கு. இன்றைய நிலை அதுதான். அப்போ யாருக்கான வளர்ச்சி இது? நீங்கள் ஜிடிபியை வந்து வேறு ஃபிகரை மாற்றி காமிச்சிக்கிட்டு இருக்கீங்க. அதையே வந்து ச பன்னாட்டு அமைப்புகளும் சரி, இல்லை முக்கியமான வந்து வர்த்தகம் சார்ந்த அமைப்புகளோ இல்லை நிதி சார்ந்த அமைப்புகளோ வந்து ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் ஆயிரம் மாற்று கருத்துக்களை வைக்கிறாங்க. அப்போ அந்த மாதிரி ஒரு சூழலில் நீங்கள் வெறும் நம்பரை காமிச்சிட்டு இருக்கீங்க. யாருக்குமே வேலை உருவாக்காத வளர்ச்சி யாருக்கு வருது? வளர்ச்சி அந்த வளர்ச்சி யாருக்காக யாருக்கு போய் சேருது? பணக்காரர்களுக்கு போய் சேருது. ஒரு ஆய்வறிக்கை வந்திருக்கு. அதில் வந்து இந்த கடந்த சில ஆண்டுகளை குறிப்பிட்ட கா ஒரு காலத்தை எடுத்து பார்த்தும் பொழுது வறுமையில் இருக்கக்கூடிய மக்கள், புவர் பீப்புள், அவர்களுக்கு வந்து ஏறக்குறைய அவர்களுடைய வருமான இழப்புன்றது வந்து நாற்பது சதவீதத்தில் ஆரம்பித்து மிடில் கிளாஸ் இருபது அப்படின்னு அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஐம்பது சதவீதம் வரைக்கும் வந்து இல் இவங்க எல்லாரும், அதாவது middle class, lower middle class மற்றும் நடுத்தரம், அப்புறம் கீழே நடுத்தரத்தில் இருக்கக்கூடியவர்கள், அதுக்கப்புறம் ஏ ஏழை மக்கள், இவர்கள் எல்லோருக்குமே வந்து வருமான இழப்புன்றது நாற்பது சதவீதத்தில் ஆரம்பித்து ஒவ்வொரு அது அது வரைக்கும் போகுது. நாற்பது சதவீதம் வரைக்கும் இந்த மூணு வர்க்கத்துலேயும் வந்து வேலை இழப்பு இருந்திருக்கு, ஐ மீன் வருமான இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் பணக்காரர்களுக்கு நாற்பது சதவீதம் வருமானம் கூடியிருக்கு. நீங்கள் இதுதான் உங்களுடைய வளர்ச்சி. இது ஒரு த
இல்லை, நீங்கள் சொல்கிற ஆய்வு, நீங்கள் சொல்கிற புள்ளி விவரங்கள்லாம் வந்து ஒரு பக்கம் இருக்குது.
ஆ
ஆனால் இன்னொரு புறம் இங்கே ramar kovil திறக்கிறத வச்சு இங்கே tamilnadu வந்து அக்ஷதை கொடுக்கறதுலேருந்து மக்கள்கிட்ட போய் பிரச்சாரம் பண்ணுறதுலேருந்து
அது அதுதான் அதுதான் பிரச்சனை. இந்த இந்த தரவுகள் இருக்கு இல்லையா, என்றுக்கும் இல்லாத அளவிற்கு வந்து ஹவுஸ் ஹோல்ட் சேவிங் குறைஞ்சிருக்கு. மக்கள் வீட்டில் வந்து சேமிக்கக்கூடிய பணத்தின் அளவு வந்து மிக குறைவாக போயிருக்கு, பல ஆண்டு ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு. அதே போல் பல ஆண்டுகளுக்கு அப்புறம் இன்னைக்கு வந்து டூ வீலர் வாங்க விற்ப விற்பனை வந்து குறைந்திருக்கு. அப்படின்னா வந்து மிடில் கிளாஸ், லோவர் மிடில் கிளாஸ்கிட்ட பணம் இல்லைன்னு அர்த்தம். அதே மாதிரி வந்து கன்சூமர் எக்ஸ்பெண்டிச்சர் சர்வே அது இவங்க எடுத்து வெளியிடுறதே இல்லை. அப்போ எடுத்து பார்த்தீங்கன்னா இவங்க எப்பவுமே ஹோல்சேல் ப்ரைஸ் இண்டெக்ஸ், அந்த மொத்த விற்பனை அந்த இண்டெக்ஸ் இருக்கு இல்லையா, அதை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனால் retail inflation, retail price index எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் மக்கள்கிட்ட நுகரும் திறன் வந்து குறைஞ்சிக்கிட்டே வருது.
அதோட வச்சு நீங்கள் இந்த இந்த அளவீடு, இந்த வளர்ச்சி அளவீட்டை கா பார்த்தீங்கன்னா, ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த நாட்டினுடைய வளர்ச்சி ஸ்கியூடாக ஒரு பக்கம் வந்து பணக்காரனுக்காக மட்டும் போயிட்டு இருக்குது. ஏழைக்கும் நடுத்தர வர்க்கத்தில் இருக்கிறவனுக்கும் வந்து காசு குறைஞ்சிக்கிட்டே வருது. அவனுக்கு வேலை இழப்பை சந்திக்கிறான், அவன் கையில் துட்டு இல்லை, அவனால் வந்து வாங்க முடியல, அவனோட வாங்கும் திறன் வந்து பயங்கரமாக குறைஞ்சிட்டு வருது. ஒரு பக்கம் வந்து பணக்காரன் நல்ல காசு பார்த்துட்டு இருக்கான். இதை வந்து மறைக்கணும் அப்படின்றதுக்கு தான் இந்த ramar kovil ஏற்பாடெல்லாம் வந்து பெரிய அளவு இருக்குது. ஏன்னா மக்கள்கிட்ட பேசுபொருளாக இவர் மோடி என்ன சொன்னார், விகாஸ்ன்னு சொல்லி தான் வந்தார். எங்கேயாவது வார்த்தை விகாஸ்ன்ற வார்த்தை வருதா? கடந்த ஒரு ப ஒரு நாலு மூணு ரெண்டு மூணு வருஷமா பாருங்க, வளர்ச்சின்ற வார்த்தையை பற்றி எங்கேயாவது பேசுறாங்களா? மோடி அவர்கள் வாயிலிருந்து வருதா? வர்றதே இல்லையே. ராமர் மட்டும்தான். அதற்கேற்ற மாதிரி தான் நீங்கள் கேட்ட மாதிரி ராமர் அலை வீசுகிறது நாடு முழுக்கன்னு வந்து பேசுறாரு இந்த ஆளுநர். கொஞ்சமாவது ஒரு மனசாட்சியோ ஒரு வெக்கமோ இருக்க வேண்டாம். நீங்கள் அரசியலமைப்பு சட்டத்தில் உறுதிமொழி ஏற்றிருக்கிறீர்கள், நீங்கள் வந்து ஒரு மத சார்பன்மைக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். அதுவும் வந்து ஒரு ஆளுநர் பதவியில் இருக்கக்கூடியவர், நீங்கள் gubernatorial head of the state.
ஆனா நீங்க சொல்வது போல பிரதமர் மோடியே வந்து எல்லாரும் விளக்கேத்துங்க.
அதனால தான் சொல்றேன், அவரே வெளிப்படமா அப்படி பண்ணும் பொழுது இந்த ஆளுநர்கள் எவ்ரி ஒன் is emboldened, இப்படி இருக்கணும்ன்றதை வந்து அவங்க விரும்புறாங்க போல் இருக்குன்றதுனால தான் ஒவ்வொருவரும் போட்டி போட்டு இப்படி செயல்படுறாங்க. அப்போ ஒருவேளை இப்படி செயல்பட்டால் அடுத்தது வந்து துணை குடியரசுத் தலைவர் வாய்ப்பு கிடைக்கும் அப்படின்றது, ஏன்னா அதுக்கு பிரசிடென்ஸ் இருக்குது. அப்போ ஏதாவது ஒரு வாய்ப்பு பதவியோ இல்லை வந்து ஆட்சியில வந்து அதிகாரத்தில் உச்சத்தில் இருக்கக்கூடிய பிரதமர் சக்தி சக்தி வாய்ந்த பிரதமருடைய ந அவர் நன்மதிப்பை பெறலாம் அப்படின்றதுக்கு ஒரு போட்டி நடக்குது. அதற்கு அதனால வந்து அந்த அரசியலமைப்பு சட்டம் இல்லை அதிகாரத்தில் வந்து பதவியில் இருக்கக்கூடியவர் இருக்காங்க இல்லையா, அந்த கான்ஸ்டியூஷன் பொசிஷனில் இருக்கவர்களுக்கான அந்த அந்த டெஃபினேஷனை மீறி செயல்படுறாங்க. அந்த ஒரு ஒரு குற்ற உணர்ச்சியோ இல்லை ஒரு இன்ஹிபிஷன், ஒரு ஒரு தயக்கமோ இல்லாமல் இன்று வெளிப்படையாக மதம் சார்பாக சார்போட ஒரு ஆளும் கட்சியினுடைய அந்த ஆர்எஸ்எஸ்னுடைய மத சார்பு சித்தாந்தத்திற்கு ஆதரவாக வெளிப்படையாக பேசலாம், செயல்படலாம் அப்படின்னு வந்து நிலைக்கு வந்து எல்லோ அரசியலமைப்பு சட்டத்தில் உறுதி ஏற்றுக்கிட்டு உறுதிமொழி ஏற்றுக்கிட்டு எதர் யாருக்கும் சார்போடு இல்லாமல் செயல்பட வேண்டிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அனைவர்களும் திரு tamilnadu ஆளுநரை முதற்கொண்டு அப்படியே போயிட்டாங்க. அப்படி அதே போல தான் வந்து அமைச்சர்களும் அப்படி தானே செயல்படுறாங்க. அப்போ வெளிப்படையாக வந்து செயல்படக்கூடிய காரணம் என்ன, தலைமையில் வந்து பிரதமரே அப்படி தான் செயல்படுகிறார். ஒரு சிறுபான்மையினர்களுக்கான வந்து ஒரு விஷயம் பாதிக்கப்படும் பொழுதோ இல்லை பட்டியலின மக்கள் பாதிக்கப்படும் போதோ அதற்கு எதிரான ஒரு குரலை கொடுப்பதில்லை. மாறா என்னைக்காவது ஒரு நாள் போயிட்டு அவங்க காலை வந்து கழுவுறேன் அப்படின்னு சொல்லி ட்ராமா பண்ணுறது, இல்லைன்னா எங்கேயாவது ஒரு இடத்துல போயிட்டு அவங்களோட கிறிஸ்மஸ் வெட்டுறேன் அப்படின்னு செலிப்ரேட் பண்ணுறேன்னு போய் உட்கார்றது, இதே ஒரு இந்த கிமிக் தான் நடக்குதே ஒழிய உண்மையிலே மக்கள் பாதிக்கப்படும் பொழுது அவங்களுக்கு உரிமைகளுக்காக பேசும் பொழுது அவர்கள் வீடு வந்து பொய்யான காரணத்தினால் புல்டோசர் வெடித்து இடிக்கப்படும் பொழுது அப்போ அப்பெல்லாம் குரல் கொடுக்க வேண்டிய ஒரு பிரதமர் வந்து சௌரியமாக அமைதியாக இருக்கார். டெலிபரேட்டாக தான் நான் சொல்கிறேன். அப்போல்லாம் மக சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்படும் பொழுது வந்து பெரிய அளவு குரல் கொடுக்கல பிரதமர். அப்போ இதெல்லாம் வந்து எம்போர்டன் பண்ணுது. அதனால தான் அதை செய்யக்கூடிய யோகி ஆதித்யநாத் அரசில் வந்து மக்கள் வெளிப்படையாக எதிர்த்து பேசுகிறார்கள், செயல்படுகிறார்கள். இங்கே ஆளுநர்கள் கூட வந்து மதம் சார்போட ஒரு முழக்கத்தை வந்து பேசுகிறாங்க. சரி, கோயிலுக்கு போகிறது அவரோட உரிமை.
ராமர் அலை வீசுகிறது அப்படின்னு பேசும் பொழுது எந்த சூழலில் இந்த வார்த்தையை நாம் பேசுகிறோம் அப்படின்றது ரொம்ப முக்கியம். நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்தினுடைய தத்துவம் மத சார்பின்மை. நாம் வைக்கும் பொறுப்பில் இருந்துட்டு இந்த இன்றைய சூழல்ல இது பேசலாமா வேண்டாமா என்றதை நம்ம யோசித்து பேசணும். நீங்க எல்லா மதத்தையும் அந்த மாதிரி பேசினா பரவாயில்ல. இன்னைக்கு ராமர் அலை வீசுது, நாளைக்கு வந்து வேசுநாதரையோ இல்லை இஸ்லாத்தை பற்றியோ இல்லை புத்தரை பற்றியோ ஏதோ எல்லாரையும் பற்றி பேசினா பரவாயில்ல. ஆனால் ஒரு மதம் சார்ந்து ஒரு நேரட்டிவ் செட் செய்யப்படுது ராமர் கோயிலுக்கு ஜனவரி இருபத்தி ரெண்டு விழாவிற்காக. அதற்கு ஆதரவாக ஒவ்வொருத்தரும் ஏதாவது ஒன்று போட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர் போய் ராமர் அந்த இது பொம்மை, அந்த பொம்மை விளையாட்டை அதை பார்க்குறேன்னு சொல்லி பார்க்குறாரு லெப்பாக்ஷியில் போய், அப்புறம் இங்கே பார்த்தா கோயிலுக்கு போகிறேன்றாரு, மாப் போடுறாரு, கோயிலில் மாப் போடுறாரு.
மா போடுறாரு மா போடுறாரு
அவர் மாப் போட்டார், இவர் ரங்கநாதர் கோயிலில் போய் கூட்டுறாரு. அவ்வளோதான் வித்தியாசம். அவர் அங்கே மாப் போட்டார், ஆளுநர் இங்கே வந்து ஸ்ரீரங்கநாதர் கோயிலில் வந்து கூட்டுறாரு, வேலையை பண்ணார். அப்போ எல்லாருக்கும் அவர் அரசியல்வாதிங்க, பிரதமராக இருந்தாலும் அவர் ஒரு அரசியல்வாதி. நீங்கள் வந்து முன்னாள் அதிகாரியாக இருந்தவர் இன்று வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் பொசிஷன் இருக்கார். நீங்கள் என்ன அதை செய்கிறீங்க? கூட்டுறது தவறு சொல்லலை. நீங்கள் உங்களுடைய பக்தி, நீங்கள் உங்களுடைய எந்த ஒரு மார்க்கத்தை சார்ந்தவர், உங்களுக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் உரிமை இருக்குது, அதை பின்பற்றுறது இருக்குது. ஆனால் நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை தான் முக்கியம். இது காவி கலர் போட்டு வள்ளூருக்கு பெயிண்ட் போடுறது, அப்புறம் வந்து இது அவர் ப சனாதனின்னு சொல்லி சொல்கிறது, அப் அது அரசு இந்த மாநிலத்தினுடைய அதிகா அரசு அதிகாரப்பூர்வ சித்திரம் என்னது? அவருக்கு வெள்ளை உடை அணிந்து எந்த சார்பும் இல்லாதவர்னு தானே. அவர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், பிறப்பால் எல்லோரும் சமமானவர்கள், தெய்வத்தினால் ஆதா ஆகாதெனினும் மெய்வருத்த கூறி தரும். அதாவது வந்து கடவுளால் முடியலனாலும் ஒருத்தர் வந்து உழை உழைப்பால் வந்து ஒரு விஷயத்தை அடைய முடியும்னு பேசின ஒரு மனிதருக்கு வந்து ஒரு காவி சாயம் பூசுவது, கேட்டால் அவருக்கு வந்து அதில் மத சார்பு கருத்துக்களையும் வந்து பேசியிருக்காரு அப்படின்னு பே சொல்கிறது. இந்த மாதிரி வந்து சில அது சங்கீத்தனமான வார்த்தைகளை வந்து சிலர் பாஜக சார்பில் பேசுகிறாங்க, அவர்கள் பயன்படுத்த நினைக்கிறாங்க. ஏன்னா அம்பேத்கர் நான் சாகும்போது வந்து இந்துவாக சாக மாட்டேன்னு டிக்ளேர் பண்ணி பௌத்த மதத்தை தழுவின அம்பேத்கர் அவர் ச பிறப்பு இறப்பதற்கு ஒரு வருடம் முன்னாடி தான் நடக்குது. அவருக்கே வந்து இந்துத்துவ சாயம் பூசக்கூடிய பாஜக, அவர்கள் அரசியலுக்காக எது வேணாலும் செய்வார்கள், அவர்கள் செய்யலாம். ஆனால் இந்த பொறுப்புகள் இருக்கக்கூடியவர்கள் செய்வது தான் வந்து இந்த ஜனநாயகம் எந்த அளவிற்கு கேள்விக்குறியாக இருக்கின்றதுக்கான வெளிப்பாடு அது. அதை நீங்கள் தொடர்ந்து எதிர்த்துட்டு தான் இருக்கணும். ஒரு சிவில் சமூகமானாலும் சரி, இல்லை அந்த கொள்கைக்கு எதிரானவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் எதிர்கருத்தை போட்டு தான் இருப்பாங்க. அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா சு வெங்கடேசன் வந்து அந்த ஏறுதழுதல் த சம்பந்தமாக அம்மையார் nirmala sitharaman அவர்களுக்கு வந்து மறுப்பு போட்டிருக்காரு. இது ஆளுநருக்கு நேரடியான எதிர்வினையை வந்து முதலமைச்சர் எம் மு க ஸ்டாலினை வந்து அவரே போட்டிருந்தார். அவருடைய ட்விட்டர் பதிவில் வந்து திருவள்ளூருக்கு வந்து சாயம் பூச முடியாது, கரை பூச முடியாது அப்படின்னு சொல்லி வார்த்தை இருந்தார்.
கரை பூச முடியாதுன்னு.
அதனால் இந்த முரண் இருந்துட்டு இருக்கும். ஆனால் என்னன்னா இந்த கட்சி செய்ய வேண்டிய பணியை வந்து ஆளுநர் செய்ய வேண்டியது கவர்னர் செய்கிறது தான் ரொம்ப வருத்தகரமான விஷயம்.
நிறைய விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.